நடிகர் தியாகு அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1980ஆம் ஆண்டு oruthalai ragam, 81ஆம் ஆண்டு பாலைவனச் சோலை, 82ஆம் ஆண்டு கல்யாண காலம், மஞ்சள் நிலா, சின்ன மருமகள், நேரம் வந்தாச்சு, பக்கத்து வீட்டு ரோஜா, ஆகாய கங்கை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1985ஆம் ஆண்டு அன்னை பூமி 3D திரைப்படத்திலும் உனக்காக ஒரு ரோஜா, இடியா கோயில் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு mythili ennai kathali, உயிரே உனக்காக, ஜோதி மலர், ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஊமை விழிகள், விடிஞ்சா கல்யாணம், பாலைவன ரோஜாக்கள், ஒரு இனிய உதயம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு வெளிச்சம், பருவராகம், முத்துக்கள் 3, ஆனந்த ஆராதனை, கூலிக்காரன், வீரன் வேலுத்தம்பி, ஜல்லிக்கட்டு, தீர்த்த கரையினிலே, பாசம் ஒரு வேஷம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு என் தங்கை கல்யாணி, அண்ணா நகர் முதல் தெரு, தெற்கத்தி கள்ளன், ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், பாச பறவைகள், ரயிலுக்கு நேரமாச்சு, பூந்தோட்ட காவல்காரன், நல்லவன், பறவைகள் பலவிதம், சகாதேவன் மகாதேவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டு ஏம் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், தங்கமணி ரங்கமணி, சிவா, தங்கமான புருஷன், சொந்தம் 16, மனிதன் மாறிவிட்டான், தாயா தாரமா, யோகம் ராஜயோகம், வெற்றி விழா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு பணக்காரன், கிழக்கு வாசல், சிறையில் பூத்த சின்ன மலர், my dear Marthandan, எங்கிட்ட மோதாதை, மல்லுவெட்டி மைனர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1991ஆம் ஆண்டு ஈரமான ரோஜாவை, தையல்காரன், வெற்றிப்படிகள், மாநகர காவல், இரவு சூரியன், குறும்புக்காரன், வைதேகி வந்தாச்சு, ராஜாத்தி வரும் நாள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு நாடோடி பாட்டுக்காரன், சின்ன மருமகள், கிழக்கு வீதி, பொண்டாட்டி ராஜ்யம் போன்ற படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு ஏழை ஜாதி, சூரியன் சந்திரன், எங்க தம்பி, தங்க பாப்பா, சக்கரை தேவன், மறவன், எங்க முதலாளி, புருஷ லட்சணம், காத்திருக்க நேரமில்லை போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
1994ம் ஆண்டில் அமைதிப்படை, ராஜகுமாரன், ராவணன், சீமான், வியட்நாம் காலனி, என் ராஜாங்கம், கண்மணி, வா மகளே வா, வனஜா கிரிஜா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1995ம் ஆண்டு எங்கிருந்தோ வந்தால், கட்டுமரக்காரன், லக்கிமேன், அவதாரம், ராணி மகாராணி, தேடி வந்த ராசா, மாயா பஜார், ராசையா, மிஸ்டர் மெட்ராஸ், சீதனம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1996ம் ஆண்டு தாயகம், இரட்டை ரோஜா, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த நாள், சேனாதிபதி, புருஷன் பொண்டாட்டி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1997ம் ஆண்டு தினமும் என்னை கவனி, சிஷ்யா, பொங்கலோ பொங்கல், பத்தினி, அரசியல் ஆகிய திரைப்படங்களிலும், 98ஆம் ஆண்டு வண்ண கனவுகள், ஹரிச்சந்திரா, கோல்மால், எல்லாமே என் பொண்டாட்டி தான், என் உயிர் நீதானே, கும்பகோணம் கோபாலு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு சின்னத்துறை, விரலுக்கேத்த வீக்கம், சங்கமம், அன்புள்ள காதலுக்கு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2000ஆம் ஆண்டு காதல் ரோஜாவே, காக்கை சிறகினிலே, வல்லரசு, சந்தித்த வேளை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, சிம்மாசனம், குபேரன், சீனு, வண்ண தமிழ் பாட்டு போன்ற திரைப்படத்தில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு வாஞ்சிநாதன், எங்களுக்கும் காலம் வரும், ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி, கிருஷ்ணா கிருஷ்ணா, நரசிம்மா, சமுத்திரம், மாயன், தவசி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு அல்லி அர்ஜுனா, மிதுனம், ஏழுமலை, தென்காசி பட்டணம், ஸ்ரீ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு சொக்கத்தங்கம், சாமி, புன்னகை பூவே, தென்னவன் போன்ற திரைப்படங்களிலும், 2004ஆம் ஆண்டு எங்கள் அண்ணா, ஜனா, அம்மா அப்பா செல்லம், ஏய், மீசை மாதவன், மண்ணின் மைந்தன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு சந்திரமுகி, 6.2, தாஸ், மீசை மாதவன், குண்டக்க மண்டக்க போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு இம்சை அரசன், 23ஆம் புலிகேசி, 2007இல் மருதமலை, 2008இல் இந்திரலோகத்தில் நா அழகப்பன், வைத்தீஸ்வரன், குசேலன், 2009ஆம் ஆண்டு சிரித்தால் ரசிப்பேன், Vedikundu murukesan, அழகர்மலை, 2010இல் சிங்கம், 11இல் மாப்பிள்ளை, 2013ஆம் ஆண்டு சிங்கம் 2, 2014இல் அது வேற இது வேற, 2015ம் ஆண்டு புலன் விசாரணை 2, மகாராணி கோட்டை, 2017ம் ஆண்டு சிங்கம் 3, 2018ம் ஆண்டு சாமி 2 போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தொடர்ந்து பல திரைப்படங்களில் இன்னும் நடித்து கொண்டு வருகின்றார். 1980ம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்தவர் இன்று வரை கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடித்து கொண்டிருக்கிறார். தனக்கென தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர்.